ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, நம்ம செல்வமருளும் மகாலட்சுமி தாயாரின் மூலமந்திரம் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கோம். அதற்கு ஒரு ஐயா கமெண்ட்ல தினமும் முடிந்தவரை சொல்லலாமா ஓம் அகத்தீசாய நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தை ஐயத்தை கேட்டிருக்கிறாங்க. இதற்கு நம்ம ஞானத்திலிருந்து ஒரு பதிலை பெற்றுக்கொள்ளப் போகிறோம். எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் அந்த மந்திரத்தை சித்தி காணுவதற்கு முறையான வழிமுறைகள் உண்டு. மகா சோடசி உபதேசம் அப்படின்ட்டு ஒரு பதினேழு வீடியோ பிளேலிஸ்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். அதுதான் எல்லா மந்திரத்திற்கும் நாம் பின்பற்ற வேண்டிய வழிமுறை. முறையோடு அதை செய்யணும். என்னால் இந்த கோட்பாடுகளையும் வழிமுறைகளையும் பின்பற்ற முடியலை அப்படின்னு ஒரு நிலை, என்னால் இப்படி தான் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு வாய்ப்பு நிலை இருக்குது அப்படின்னா, மந்திரம் ஜபித்தவரை காப்பாற்றும். நீ எவ்வளோ ஜபிச்சிருக்கிறியோ அவ்வளோ காப்பாற்றும். எத்தனை முறை ஜபிச்சிட்டு இருக்கியோ அத்தனை முறை அது காப்பாற்றும். யார் ஜபிச்சாங்களோ அவங்கள அது காப்பாற்றும். இப்படி அதனுடைய சூட்சுமத்தை பல தடவை நம்ம பார்த்துருக்கோம். தினமும் முடிந்தவரை சொல்லலாமா அப்படின்னாக்கா, முடியாதது கூட செய்யே அப்படின்னாக்கா எப்படி அவன் செய்வான்? முதல்ல ஒரு மனிதனுக்கு ஒரு இரநூறு கிலோ வெயிட்டை தூக்கிறதுக்கு பளு தூக்கும் போட்டியாளருக்கு வல்லமை இருக்குது. அவனுக்கு முந்நூறு கிலோ தூக்குனாக்கா எப்படி தூக்கும்? முடியாததை அவனால் எப்படி செய்ய முடியும்? அந்த புரிதல் கூட வரமாட்டேங்குது. ஒவ்வொருத்தருக்கும் அது வரமாட்டேங்குது. கட்டாயத்தின் பேரில் செய்ய வேண்டிய ஒரு நிகழ்வு எப்படி வந்து ஒரு முழுமையான பரிபூரண பலாபலன்களை கொடுக்கும்? உங்கள் மனம் லயப்பட்டு எந்த அளவில் அதை செயல்படுத்த துணிவு இருக்கோ அந்த அளவில் அதை செயல்படுத்திக்கணும். முடியாத காரியத்தை தொடக்கூடாது. என்னால் ஒரு இருபத்தி ஏழு தடவை ஜபிக்க முடியுது சார், பதினெட்டு முறை ஜபிக்க முடியுது சார், இல்லை பத்து தடவை ஜபிக்க முடியுது சார், ஒரு தடவை ஆத்மார்த்தமாக சொல்ல முடியுது சார்னா அந்த ஒரு தடவை போதும், வேறு வழி இல்லை. அது ஜபித்தவரை காப்பாற்றும். எப்படி அதை ஜபிச்சையோ அதற்குண்டான ஜபத்தின் பலனை அது தரும். யார் அதை ஜபிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த பலன் தரும் அப்படின்றது சர்வ சத்தியம். இப்போ தினமும் முடிந்தவரை சொல்லலாமா அப்படின்னா, தினமும் உன்னால் சொல்ல முடிஞ்சிடுமா? சாப்பாடு சாப்பிட முடியும், குளிக்க முடியும், பல் தேய்க்க முடியும், வேலைக்கு போக முடியும். நம்ம நிர்மாணம் பண்ணி வச்சிருக்கக்கூடிய எது தேவைன்னு உணர்வால் உணரக்கூடிய அந்த சத்திய நிலைகள் நம்ம அறியாமையிலேயே கட்டாயத்தின் பேரில் அதை செய்வோம். ஆனால் மந்திரம் தானே அப்படின்னு ஒரு கேர்லெஸ் அங்கே வந்துடும். சாப்பிடாது இருக்க இருக்க முடியுதா பாருங்களேன். வேலைக்கு சொல்லாமல் ஒரு ரெண்டு நாள் லீவ் போட முடியுதா பாருங்களேன். பத்து நாள் லீவ் போட்டுட்டு வீட்டில் தூங்கிட்டு இருக்க முடியுதா பாருங்களேன். அதெல்லாம் முடியாது. ஆனால் அந்த மந்திரம் ஜபிக்கணும் அப்படின்னா மட்டும் டெய்லியா சார், எவ்வளோ தர சார், எவ்வளோ நாள் சார், மந்திரம் சித்தி ஆச்சுன்னு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? அந்த மந்திரம் சித்திரி ஆன உடனே அந்த தெய்வத்தை எப்படி சார் அடித்து உதச்சி துன்புறுத்தி எனக்கு இந்த வேலையை செய்ய அப்படின்னு அடியாலாக மாற்றுறது? இதெல்லாம் ஒரு அறியாமை அறியாமை. இது சொல்லக்கூடிய கருத்தை நுணுக்கமாக மனதில் புரிஞ்சு தெளிவோடு இதை ஏற்றுக்கணும், செய்யணும். இப்படித்தான் செய்யணும் அப்படின்னா பிரம்ம வேலையில் தான் செய்யணும். இன்னொருத்தர், சார் பிரம்ம வேலையில் என்னால் அங்கே முதல் தர போக முடியல சார், சாயந்தரம் போகலாமா சார்? போ. இப்படி தான் செய்யணும்னு ஒரு கட்டுப்பாடை சொல்லிட்டு பிறகு என்னால் முடியல நான் என்ன பண்ணிட்டேன்னாக்கா இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறது நான் என்ன பண்ணிட்டேன்? முதல்ல ஒரு வழிமுறை சொல்லியாச்சு, இப்படி தான் செய்யணும், இப்படி தான் பண்ணணும்னு சொல்லியாச்சு. ரோடு போட்டிருக்குது சார், இந்த ரோட்லேயே தான் போகணுமா சார்னாக்கா ரோட்டில் போனால் நீ சேஃப்டியாக போகலாம், நல்லபடியாக போகலாம், ஒழுங்காக வீட்டுக்கு போய் சேரலாம். இந்த குறுக்கு வழி இருக்குது சார், காட்டில் இந்த பக்கம் ஒத்தையடி பாதையில் இப்படி இறங்கி போகலாம், போ, புத வழியில் மாட்டிக்கோ, முள் குத்தி தேய்ச்சிக்கோ, பாம்பு பூரான் கடிக்கட்டும், விலங்குகளால் துன்புறுத்தல் வரட்டும், நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம சொல்லுது இப்படி செய்தால் நல்லதுன்னு சொல்லுது, இப்படியே தான் செய்யணுமா சார், எனக்கு அது வழிமுறை இல்லையே சார் அப்படின்னா அது கூட நாங்கள் என்ன பண்ண முடியும்? முடிஞ்சதையாவது செய் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு சில பேர் குறுக்கு வழியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருபது நிமிஷம் தன் வீட்டுக்கு போகிறதுக்கு மெயின் ரோட்டில் வழிமுறை இருக்குது, ஆனால் குறுக்கு வழியில் போனால் பத்து நிமிஷத்தில் போயிடுறாங்க அப்படின்னா எந்த தொல்லையும் துன்பமும் இல்லாமல் அவன் போய் சேர்ந்துறானாக்கா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? போய் சேரட்டுமே, அவனுக்கு பிராப்தம் இருக்குது, விதியமைப்பு இருக்குது, வெற்றி அடைஞ்சிட்டான். ஆனால் எல்லோருக்கும் இது கிடைக்கும்னு சொல்ல முடியாதே. பொதுவாக எல்லோரும் பயன்படுத்துகிற ஒரு பாதையை பயன்படுத்துன்னு நம்ம சொல்கிறோம். அதுலேருந்து டீவியேஷன் வேணும்னா அறிவில் தெளிவு பெற்ற சான்றோராக இருக்கணும். அறிவில் தெளிவு பெற்ற சான்றோர் அந்த பாதையை நன்கு உணர்ந்தவர்கள் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தெரியாதவன் முட்டாள் நிலையில் இருக்கிறவன் தான் இந்த கேள்வி கேட்டுட்டு இருப்பான். இப்போ அது ஒரு புரிதலோடு அதை அணுகணும், புரிதலோடு செய்யணும், புரிதலோடு தொடரணும். இப்போ தினமும் முடிந்தவரை சொல்லலாமா? உன்னால் முடிஞ்ச வரைக்கும் தான் சொல்ல முடியும். முடியாததை உன்னால் எப்படி செய்ய முடியும்? முதல்ல அந்த கேள்விக்கு பதில் சொல். முடியாத உன்னால் செய்ய முடியுமா அப்படின்னாக்கா அது என்னன்னு சொல்கிறது அப்படின்ட்டு தான் புத்தி தடுமாறும். அடுத்தவங்கள என்ன கேள்வி ஒன்றா கேட்கலாம், ஆனால் சத்தியவான்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் கடந்து போயிடுறது. ஜெபிங்க ஐயா, முடிந்தவரை ஜெபிங்க ஐயா, ஜெபித்தவரை காப்பாற்றும், அவ்வளோதான். யார் ஜெபிக்கிறாங்களோ அவ்வளோ காப்பாற்றும், எவ்வளோ ஜெபிச்சிருக்கிறீங்களோ அவ்வளோ காப்பாற்றும். இதுதான் சத்தியம். முடிந்தவரை சொல்லப்பட்ட வழிமுறைகளை பின்பற்றி ஜெபிப்பது சிறந்தது. முடியாதவரை உங்கள் விருப்பத்துக்கு செயல்படுவது சிறப்பு. செய்தால் பலன் உண்டு, ஜெபித்தவரை காப்பாற்றும். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய.